ChuChu TV கதை நேரம்.
பல நாட்களுக்கு முன்ன ஒரு ஊர்ல ஒரு சகோதரனும் ஒரு சகோதரியும் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களோட பேரு ஹான்சல் மற்றும் கிரெடல். அவங்க தன்னோட அப்பாவோடையும் சித்தியோடையும் காட்டோட ஓரத்துல இருக்கிற ஒரு சின்ன வீட்ல வாழ்ந்து வந்தாங்க. ஹான்சல் கிரெடலோட அப்பா மரம் வெட்டுறவரு. அவரு பொதுவா காட்டுல உள்ள மரங்களை வெட்டுவாரு. ஆனா மரங்களை வெட்டி கொடுக்கறதால அவருக்கு அதிக பணம் கிடைக்கிறது இல்ல. அதனால அந்த குடும்பத்துல உள்ள எல்லாரும் சாப்பிடறதுக்கு போதிய உணவு கிடைக்கல. ஹான்சல் கிரெடலோட சித்திக்கு அந்த பசங்களை பிடிக்காது. அவங்க அந்த பசங்க அதிகமா சாப்பிட்றதா நினைச்சாங்க. அவங்க அந்த குழந்தைங்களை பாத்துக்கிறத பெரிய வேலையா நினைச்சாங்க. ஒரு நாள் ராத்திரி ஹான்சல் கிரெடலோட அப்பா கிட்ட அவங்க ஒரு புகார கொடுத்தாங்க.
உங்க பசங்களை வளர்த்து நான் அலுத்து போயிட்டேன். பேசாம நீங்க அவங்கள காட்டுல கொண்டு போய் விட்டுடுங்க.
என்னால் அப்படி செய்ய முடியாது. அவங்க என்னோட குழந்தைங்க.
நிச்சயம் உங்களால முடியும். நான் எப்படின்னு சொல்றேன். நாளைக்கு காலையில அவங்கள காட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்க விட்டுட்டு வந்துருங்க, அவ்வளவுதான்.
ஹான்சல் தூங்காம முழிச்சுக்கிட்டு இருந்தான். அவன் அவங்க சித்தி சொன்ன எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு ராத்திரி வீட்டை விட்டு ஹான்சல் அமைதியா வெளியே வந்தான். இருட்டுல அழகா வெள்ளையா ஜொலிச்ச கூழாங்கற்களை எடுத்துக்கிட்டான். அடுத்த நாள் காலையில ஹான்சல் கிரெடலோட சித்தி பசங்களை வெளியே வர சொன்னாங்க.
நானும் உங்க அப்பாவும் மரங்களை வெட்டுறதுக்கு காட்டுக்கு போறோம். நீங்களும் எங்க கூட வரீங்க. ஒருவேளை உங்களுக்கு அங்க பசிச்சா இந்த பிரெட்டை சாப்பிடுங்க.
அவங்க காட்டுக்குள்ள நடந்து போனாங்க. ஹான்சல் தான் ஏற்கனவே வச்சிருந்த கூழாங்கற்களை வழியில அடையாளத்துக்காக போட்டுக்கிட்டே வந்தான். காட்டோட நடு பகுதிக்கு அவங்க போனதும் அந்த குழந்தைங்களோட அப்பாவும் சித்தியும் மரங்களை வெட்டுறதுக்காக குழந்தைங்களை விட்டு பிரிஞ்சாங்க.
நாங்க போய் மரங்களை வெட்டிட்டு வரோம். நாங்க திரும்பி வர வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கணும்.
சரிங்கம்மா.
அந்த நாள் முழுக்க பசங்க அந்த காட்டுக்குள்ள தனியா இருந்தாங்க. இரவு நேரமும் வந்துச்சு. ஹான்சல் கிரெடலோட அப்பாவும் சித்தியும் திரும்பி வரவே இல்ல.
ஹென்சல், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நம்மளோட அப்பாவும் அம்மாவும் நம்மள எப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க?
அவங்க திரும்பி வர மாதிரி எனக்கு தோணல. ஆனா நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.
ஹான்சல் வழி முழுக்க போட்டுட்டு வந்த கூழாங்கற்கள் இருட்டுல ஜொலிச்சுக்கிட்டு இருந்தது. பசங்களும் கூழாங்கற்களை தொடர்ந்தே நடக்க ஆரம்பிச்சாங்க. அத பின்தொடர்ந்து வந்ததுல அவங்க வீட்டுக்கே வந்துட்டாங்க. அந்த பசங்களை சந்திச்சதுல அவங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஹான்சல், கிரெடேல், நல்ல வேளை நீங்க பாதுகாப்பா இருக்கீங்க. என்னை மன்னிச்சிடுங்க. நான் இனிமே எப்பவும் உங்களை தனியா விட மாட்டேன்.
கொஞ்ச நாள் கழிச்சு ஹான்சல் கிரெடலோட அப்பா அவருடைய கோடாலிய சரி செய்ய நகரத்துக்கு போனாரு. ஹான்சலும் கிரெட்டலும் வீட்ல சித்தியோட தனியா இருந்தாங்க.
ம், இப்ப இதுங்களோட அப்பா ரொம்ப தூரம் போயிட்டாரு. இதுங்களை விரட்டி அடிக்கிறதுக்கு இதுதான் நமக்கு சரியான நேரம்.
இரக்கமே இல்லாத அந்த சித்தி அந்த பசங்களை வீட்டை விட்டு வெளியே விரட்ட முடிவு பண்ணாங்க.
வாங்க பசங்களா, நாம இப்ப காட்டுக்குள்ள பிக்னிக் போகலாம்.
ஆ, என்னது பிக்னிக்கா? இப்பவா?
ஹான்சல் அவனுடைய சித்தியோட பேச்ச நம்பவே இல்ல. அவன் ரகசியமா வீட்ல இருந்த ஒரு பிரெட்டை எடுத்துக்கிட்டு கிளம்புனான். அவங்க காட்டுக்குள்ள நடந்து போனாங்க. ஹான்சல் வழி முழுக்க பிரெட் துண்டுகளை தூவிக்கிட்டே வந்தான். அவங்க காட்டோட நடு பகுதிக்கு போனதும் அவங்க சித்தி அவங்க ரெண்டு பேரையும் கோபமா பார்த்து என்ன சொன்னாங்கன்னா,
நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க, நான் போயிட்டு கொஞ்ச நேரத்துல திரும்பி வந்துடுறேன்.
பசங்களும் காத்திருந்தாங்க. ஆனா அவங்களோட சித்தி திரும்பி வரவே இல்ல.
திரும்பவும் இருட்ட ஆரம்பிச்சது. அதே மாதிரி கிரெட்டலும் பயப்பட ஆரம்பிச்சா.
ஹென்சல், நம்ம வீட்டுக்கு போலாம். எனக்கு பயமா இருக்கு.
விடியிற வரைக்கும் நம்ம காத்திருக்கலாம் கிரெட்டல். நான் பிரெட் துண்டுகளை வர வழியில தூவி விட்டு வந்திருக்கேன். விடிஞ்சு வெளிச்சம் வர வரைக்கும் நம்மளால அதை பார்க்கவே முடியாது.
சூரியன் உதயமானதும் ஹான்சலும் கிரெட்டலும் பிரெட் துண்டுகளை தேட ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்களால அதை எங்கேயும் கண்டுபிடிக்க முடியல.
அச்சச்சோ, பறவைகளும் அணில்களும் அதை சாப்பிட்டுடுச்சு போல இருக்கே.
இப்ப நம்ம வீட்டுக்கு எப்படி போறது?
ஹான்சலும் கிரெட்டலும் நடந்து நடந்து காடு முழுக்க சுத்துனாங்க. யாராவது உதவி செய்ய மாட்டாங்களான்னு ஏங்குனாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹான்சலும் கிரெட்டலும் ஒரு அழகான வீட்டை நோக்கி வந்தாங்க. வீடு முழுக்க ஜிஞ்சர் பிரெட்டாலையும் சாக்லேட்ஸாலையும் அப்புறம் நிறைய ஸ்வீட்ஸாலையும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
நீ அந்த வீட்டை பாரு ஹான்சல். நமக்கு பிடிச்ச இனிப்பு வகையெல்லாம் அலங்கரிக்கப்பட்டிருக்கு.
ஆமா, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு.
அந்த ரெண்டு பசங்களும் ரொம்ப பசியோட இருந்தாங்க. அந்த வீட்டு மேல இருந்து ரெண்டு பெரிய துண்டுகளை எடுத்தாங்க. அத சாப்பிடவும் ஆரம்பிச்சாங்க. ஒரு வயசான பெண்மணி அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. ஹான்சலையும் கிரெட்டலையும் பார்த்து அந்த வயசான பெண்மணி சிரிச்சாங்க.
நீங்க பாவம் பசங்களா, நீங்க ரொம்ப பசியில இருக்கீங்கல்ல? சரி, உள்ள வாங்க. நான் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு சூடா பால் தரேன்.
ஹான்சலும் கிரெட்டலும் அந்த வயசான பெண்மணியோட வீட்டுக்குள்ள போனாங்க. அவங்க அவங்கள நல்லாவே உபசரிச்சாங்க.
உங்களுக்கு போதுங்கிற அளவுக்கு நீங்க குடிக்கலாம். கூச்சப்பட வேண்டாம், இங்க நிறைய இருக்கு.
ஹான்சலும் கிரெட்டலும் சாப்பிட்டு முடிச்ச உடனேயே அந்த வயசான பெண்மணி கிட்ட தங்களுடைய வீட்டுக்கு போகணும்னு சொன்னாங்க.
எங்களுக்கு உணவு கொடுத்ததுக்கு நன்றி. எங்க வீட்டுக்கு எப்படி போகணும்னு நீங்க சொல்றீங்களா?
வீடா? நீங்க போக முடியாது. நீங்க இங்கதான் இருக்க போறீங்க. அப்பதான் என்னால உங்களை சாப்பிட முடியும்.
பாவம் அந்த ஹான்சலும் கிரெட்டலும் அந்த வயசான பெண்மணி கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அப்பதான் அவங்க உணர்ந்தாங்க, அந்த வயசான பெண்மணி குழந்தைகளை சாப்பிடுற ஒரு சூனியக்காரின்னு. குழந்தைகளை பிடிக்கிறதுக்காக தான் அந்த அழகான வீட்டையும் கட்டினாங்கன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த சூனியக்காரி ஹான்சலை ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சுட்டா.
நீ இங்கேயே இரு பொடி பையா. நான் சாப்பிடுற அளவுக்கு நீ இன்னும் வளரணும்.
அதுக்கப்புறம் அந்த சூனியக்காரி கிரெடல் கிட்ட போனா.
இப்ப நீ எனக்காக வேலை செஞ்சே ஆகணும்.
கிரெடல் சூனியக்காரிக்காக சமைச்சா, அப்புறம் சுத்தம் செஞ்சா, அப்புறம் பாத்திரத்தையும் துலக்குனா, அதோட தரையையும் தொடச்சா. மறுநாள் காலையில அந்த சூனியக்காரி ஹான்சலை பாக்குறதுக்கு வந்தா. தான் சாப்பிடுற அளவுக்கு ஹான்சல் வளர்ந்திருக்கானாங்கிறத பாக்குறதுக்கு.
உன்னோட விரல்களை காட்டு ஹான்சல். நீ எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கன்னு நான் பார்க்கணும்.
அவங்களுக்கு பார்வை சரியில்லைங்கிறத ஹான்சல் தெரிஞ்சுக்கிட்டான். எலும்பு துண்டை அவங்க கையில கொடுத்து அவங்கள ஏமாத்த முயற்சி பண்ணா.
நீ இன்னும் வளர வேண்டி இருக்கு.
ஒரு நாள் காலையில அந்த சூனியக்காரி பயங்கர பசியோட இருந்தா. கோவத்தோட அவ கிரெட்டலையும் கூப்பிட்டா.
கிரெட்டல், இன்னைக்கு நான் ஹான்சலை தான் என்னோட காலை உணவா சாப்பிட போறேன். ஒரு பெரிய பாத்திரத்துல தண்ணிய கொதிக்கவே நான் ஒரு சுவையான ஹான்சல் சூப் சாப்பிட போறேன்.
பாவம் கிரெட்டல், அவளுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அவளுக்கு ஹான்சலை காப்பாத்தணும்னு புரியுது. அதனால பானையில தண்ணிய கொதிக்க வைக்கும் போதே அவ ஒரு திட்டத்தை தீட்டுனா. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பானையில தண்ணி கொதிக்கிறத சூனியக்காரியும் வந்து பார்த்தா.
தண்ணி இன்னுமா கொதிக்கல? நான் சாப்பிட தயாரா இருக்கேன்.
எனக்கு சரியா தெரியல. என்னால உள்ள எட்டி பார்க்க முடியல. இது என்னை விட ரொம்ப உயரமா இருக்கு.
அந்த சூனியக்காரி ஹான்சலை சாப்பிட ரொம்ப ஆர்வமா இருக்கா. அந்த சூனியக்காரி அடுப்பு மேல ஏறி பாத்திரத்துக்குள்ள எட்டி பார்த்தா. அந்த நேரத்துல கிரெட்டலும் புத்திசாலித்தனமா யோசிச்சு அந்த வயசான சூனியக்காரிய பாத்திரத்துக்குள்ள தள்ளி விட்டுட்டா.
வயசான சூனியக்காரியும் கொதிக்கிற தண்ணிக்குள்ள விழுந்துட்டாங்க. கிரெடலும் பானைய மூடியால மூடிட்டா. அதுக்கப்புறம் அந்த கூண்டை திறந்து விட்டு ஹான்சலையும் வெளியில கொண்டு வந்தா.
அந்த வயசான சூனியக்காரி போயிட்டா ஹான்சல். நாம இப்ப வீட்டுக்கு போலாம்.
ஹூரே!
சூனியக்காரி போனது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல இருந்து ஹான்சலுக்கும் கிரெட்டலுக்கும் ஒரு பானை நிறைய தங்க காசுகள் கிடைச்சது.
இத வச்சு நமக்கு தேவையான உணவை விட அதிகமாவே வாங்கலாம்.
ரொம்ப நேரம் காட்டு வழியா நடந்ததுக்கு அப்புறம் ஹான்சலும் கிரெட்டலும் காட்டை விட்டு ஒரு வழியா வெளியே வந்துட்டாங்க.
பசங்களா, உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நல்ல வேளை நீங்க திரும்பி வந்துட்டீங்க. நான் உங்க சித்திய வீட்டை விட்டே அனுப்பிட்டேன். அவங்களோட தொல்லை இனிமே உங்களுக்கு எப்பவுமே இருக்காது.
ஹான்சலும் கிரெட்டலும் கண்டுபிடிச்ச தங்க காசுகளை அவங்க அப்பா கிட்ட காட்டுனாங்க. அவங்க அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்துக்கு பணத்தட்டுப்பாடே ஏற்படல. அவங்க வாழ்க்கைய ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க.
கவலைப்படாத ஒலிவியா, நீ பயப்படாம போ. உனக்கு அங்க நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைப்பாங்க.
எல்லா பசங்களும் நல்ல எண்ணங்களோட விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் கர்ஸ்லி பிளே கிரவுண்டுக்குள்ள நுழைஞ்சான்.
எனக்கு அந்த பொம்மை வேணும். அத வாங்கி தராம நான் வீட்டுக்கு வரவே மாட்டேன்.
காஸ்ட்லி, ஒழுங்கா நல்ல புள்ளையா நடந்துக்க.
பூனைக்குட்டி, நீ இந்த பாலை வச்சு விளையாடு.